வரைக்கும் ஒரு ஃபேமஸான டேக் டீமோடைய பிரேக்கப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கரண்டாக டபிள்யூ பிளான் பண்ணியிருக்காங்கன்றத நியூஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ரிலேட்டட் அப்டேட்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த டேக் டீம் வந்து வேறு எதுவுமே கிடையாது, நம்மளுடைய ஃபேக்ஸான் தான். ஸோ நம்மளுடைய நேதன் ஃபேஷன் அண்ட் ஆல்சோ ஆக்ஷன் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டேக் டீமாக சண்டை போட்டுருக்காங்க. என்எக்ஸ்டியில் உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் கிடைச்சாலும் மெயின் ராஸ்டரில் அந்த அளவுக்கு புஷ் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் கரண்டாக இது ரிலேட்டடாக நம்ம ரெஸ்லர் நேதனே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. நேதன் இப்போ வரைக்கும் கரண்டாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கான்டெஸ்ட் ரெஸ்லிங்ன்ற ஒரு போட்காஸ்ட் அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலி டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்களுக்கான ஒரு பிரேக்கப்பை வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ பிளான் பண்ணியிருந்தாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ என்எக்ஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்களாமா. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேதன் ஃபேஷன் அண்ட் ஆல்சோ ஆக்ஷன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக் டீம் இணைஞ்சு நம்மளுடைய டேங்க் அண்ட் ஆல்சோ ஹேங்க் கூட வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சாமா. அந்த மேட்ச்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அகேன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வைக்கலாம்ன்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களாமா. அதுக்கப்புறமா நேதன் ஃபேஷனுக்கும் ஆக்ஷனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை வச்சு ஸோ இந்த ஸ்டோரி லைனை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்கமிங் டெவலப் பண்ணலாம்ன்ற மாதிரி டபிள்யூ பிளான் பண்ணியிருந்தாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நியூஸஸ்லாம் கொடுத்துருந்தாங்க.